ஹரித்வார் போய் நான் சாமி கும்பிட போகிறேன், மன உளைச்சலாகிறேன்னாரு. ராமரை பார்க்க போகிறேன்னாரு. ஹரித்வாரில் இருக்கிறது சிவபெருமான், ராமர் அயோத்தியில் இருக்கிறது கூட அவருக்கு தெரியாமல் ராமரை பார்க்க போகிறேன்ட்டு கட்சியில் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தார்.
இல்ல, அமித்ஷாவை தான் இவர் ராமர் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா சொன்னாரா?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? கடவுள் கடவுள், மனுஷன் மனிதன் தான். கடவுள் வந்து போய் மனிதனை போய் கடவுளாக்க முடியாது. அதனால் இவங்களுக்கு முதல்ல இதை பகிரங்கமாக வெளிப்படுத்துறதுக்கு ஒரு கெட்ஸ் வேணும், ஒரு தைரியம் வேணும். அதுவே இல்லை செங்கோட்டையன்கிட்ட. இவர் எப்படி தலைமை பொறுப்புக்கு தகுதியானவராக வர முடியும்? எல்லாம் அம்மா மாதிரி குங்குமம் இட்டுக்கிறாங்க, அம்மா மாதிரி மேக்கப் பண்ணினா மட்டும் அம்மா ஆகிட முடியாது. எப்படி ஒரு புரட்சி தலைவர், ஒரு அம்மா, ஒரு கலைஞர் தான். சின்னம்மா வந்து அவங்களுடைய லகான் வந்து முழுக்க முழுக்க அமலாக்கத்துறைக்கிட்டே, வருமான வரித்துறைக்கிட்டே, மோடிக்கிட்டே இருக்கிறதுனால எடப்பாடி போய் அங்கே போய் உக்காந்து இந்த அம்மா வெளியில் எப்பப்பெல்லாம் வேகமாக வேகம் எடுக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் பிரேக் அடித்து இந்த அம்மாவை திரும்ப மீண்டும் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாரு. நம்ம கட்சிக்குள்ளே பிரச்சனைனா நம்ம கட்சிக்குள்ளே தான் பேசணும். நீ டெல்லியை எதுக்கு எஜமானராக்கி அங்கே போய் நிர்மலா சீதாராமனை எதுக்கு பார்க்கணும்? அந்த இவ்வளோ பிரச்சனை நிர்மலா சீதாராமன் சென்னைக்கு வந்து மூப்பனார் நினைவு நாளில் கலந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த பிரச்சனை உருவாக்குறாரு. அவங்க சொல்கிற மாதிரி எதுக்கு பல்ட்டி அடிக்கிறாரு? அடிராமா அட்ராமான்னு பல்ட்டி எதுக்கு அடிக்கிறாரு செங்கோட்டையன்? இந்த சமுதாயத்தில் அவர் மூத்த முன்னோடி, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தூண் கூட சொல்லலாம். அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு கோழை. இவர் எதுவுமே கொடுக்காம இவர் பாட்டு பண்ண வீட்டில் போய் இருந்துட்டு திடீர்னு வந்து இப்போ வந்து நான் அதிமுக கிளைம் பண்ணுவேன் என்ற ஒன்றிணைக்கணும்னா நான் என்ன கேட்குறேன்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஏன்பா நீ இதை சொல்லலை? பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த ஏன் வலியுறுத்தலை? ஏன் பொதுக்குழு செயற்குழுவில் வலியுறுத்தலை? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்த்து நீ கண்டெஸ்ட் பண்ணல? பொதுக்குழு செயற்குழுவில் நீ வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் அடுத்து நடந்ததில்ல, அந்த கூட்டத்திலேயாவது உன்னுடைய கருத்தை வெளிப்பட்டிருக்கணும்ல இல்லையா? நமக்கு பலம் போதாது, பலம் பொருந்திய ஒன்று ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டும். அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் இசைவு தெரிவிக்க வேண்டும். இதுக்கு வந்து செயற்குழு பொதுக்குழு ஒப்புதல் வழங்க வேண்டும். நீ அங்கேயே முன்மொழிஞ்சிருக்கலாமே. சினிமாட்டவருக்கு நிறைய ப்ளஸ் இருந்தால் கூட ஒரு மைனஸை சொல்கிறேன். மிகப்பெரிய மைனஸ், இவங்க ஒரு ரூபா கூட கட்சி கோசம் செலவு பண்ண மாட்டாங்க. கொடுத்தா வாங்கிப்பாங்க. அது 750 கோடி எடப்பாடி கொடுக்கும்போது எப்படி வாங்கிக்கிறாங்களோ அதே மாதிரி கொடுக்கும்போதெல்லாம் இவங்க வாங்கிப்பாங்க. வாங்கியிருந்தானே அவனுக்கு கிரையம் பண்ணி விற்றுட்டாங்கங்க. ஓபிஎஸ் கொடுக்கும்போது ஒரு லேண்டு வாங்குறோன்னா லீஸுக்கு கொடுப்பாங்க. அவன் திருப்பி எப்போ கேட்டாலும் கொடுத்தாரு 3 முறை. இவர்கிட்ட கிரையம் பண்ணி அன்றைக்கி 750 ரூபா மொத்தமாக விற்றுட்டாங்க கட்சியை. யார்கிட்ட? அதுதான் எடப்பாடி கேட்குறான். என்கிட்ட விற்ற கட்சி இன்னைக்கு ரேட்டு தாச்சா போது, இன்னைக்கு வேல்யூ கூடிச்சு, இப்போ திரும்ப அந்த சொத்தை கொடுறான்னு எப்படா கேட்க முடியும்னு கேட்குறான் சின்னமாக பார்த்து.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் ஆவின் வைத்தியநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னா சென்னை வந்து ttv dhinakaran அவர்களை சந்தித்து 1 மணி நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் ஊடகங்கள் எல்லாத்துலயுமே வெளியாகிட்டு இருந்தது. ஆனா இன்னைக்கு காலையில செங்கோட்டையன் அவர்களிடத்துல செய்தியாளர்கள் கேள்விகளை முன்வைக்கும் போது, நான் வந்ததே என்னுடைய பர்சனல் விஷயத்துக்காக தான் வந்தேன், என்னுடைய மனைவி சென்னையில இருக்காங்க, அரசியல் ரீதியாக யாரையும் சந்திக்கல பேசல அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க.
அண்ணன் செங்கோட்டையனை நம்பி வெளில வந்தாங்கன்னா மண்குதிரையை நம்பி ஆற்றுல இறங்கின கதை தான். மண்குதிரை நம்பி யாருன்னா ஆற்றுல இறங்க முடியுமா? ஒன்று சொல்லுவார், இன்னொன்று செய்வார். டெல்லிக்கு போய் இந்த யாத்திரைக்கு போகிறேன்னாரு. ஹரித்வார் போய் நான் சாமி கும்பிட போகிறேன், மன உளைச்சலாகிறேன்னாரு. அது ராமரை பார்க்க போகிறேன்னாரு. ஹரித்வாரில் இருக்கிறது சிவபெருமான், ராமர் அயோத்தியில் இருக்கிறது கூட அவருக்கு தெரியாமல் ராமரை பார்க்க போகிறேன்ட்டு கட்சியில் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தார்.
இல்ல அமித்ஷாவை தான் இவர் ராமர் அப்படின்னு சொல்லி இன்டைரக்டா சொன்னாரா?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? கடவுள் கடவுள், மனுஷன் மனிதன் தான். கடவுள் வந்து போய் மனிதனை போய் கடவுளாக்க முடியாது நம்ம. அதனால் இவங்களுக்கு முதல்ல இதை பகிரங்கமாக வெளிப்படுத்துறதுக்கு ஒரு கெட்ஸ் வேணும், ஒரு தைரியம் வேணும். அதுவே இல்லை செங்கோட்டையன்கிட்ட. இவர் எப்படி தலைமை பொறுப்புக்கு தகுதியானவராக வர முடியும்? எடப்பாடி எப்படி இவர் அகற்ற முடியும்? முதல்ல இவங்கெல்லாம் யாருமே பர்சு எடுக்காதவங்க. பர்சு எடுத்தால் தானே செலவு பண்ணாதானே கட்சிக்காரன் 4 பேர் கூட இருப்பான். வந்த பண்ணாரி எம்எல்ஏவே போயிட்டான். இவர் என்ன
அடுத்த நிமிஷமே போயிட்டு அவரே பேட்டி கொடுத்துட்டாரு.
அதுதான், இவங்கெல்லாம் பசையை எடுக்க மாட்டார். எல்லாம் அவருக்கு டிடிவி எடுப்பாரான்னு பார்த்தா அவரும் எடுக்க விட மாட்டார். சரி சின்னம்மா எடுப்பாங்களான்னு பார்த்தா அந்த அம்மா மேலே ஒரு 4 டிமானிசேஷன் தப்போ பணத்தை மாற்றின கேஸை போட்டு சிபிஐ அப்போ ஏற்கனவே அவங்க அந்த டைமில் 480 கோடி கட்டிட்டாங்க. இது ஜாஸ் சினிமா விற்று கட்டிட்டாங்க.
கேஷா கட்டினாங்க அப்படி, ஹார்ட் கேஷா கொடுத்தாங்க அப்படிங்கிறதான் புகாரு.
இல்லை இல்லை, ஆர்ட் கேஷ்ன்றது இல்லை. அதாவது அந்த டிமானிசேஷன் இந்த 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டெலாம் மாற்றினாங்கன்றது தான் குற்றச்சாட்டு. அதுக்கு பெனால்ட்டி போட்டால் அமலாக்கத்துறை பெனால்ட்டி போட்டு அதுக்கு பணமும் கட்டிட்டாங்க. பெனால்ட்டியும் அந்த ஜாஸ் சினிமா வேளச்சேரியில் இருக்கிற அந்த தேட்டரை விற்று கட்டிட்டாங்க பணம் 480 கோடி. இப்போ அது இல்லாமல் 2 எஃப்ஐஆர் நான் ரொம்ப நாளாக சொன்னேன். அந்த அம்மா பேரில் 2 எஃப்ஐஆர் வந்து அந்த அம்மா பேர்லேயும் இருக்குது. அவங்க அப்பா இருந்த வழக்கறிஞர் நாமக்கல்லை சேர்ந்த அம்மாவோட சின்னம்மாவோட வழக்கறிஞர் அவர் செந்தில், அவர் பேர்லேயும் இது இருக்குது. இதை விவேக் ஜெயராமன் வந்து ஜெயா டிவி நிறுவனர் வந்து அதை சொத்து இந்த எங்கெங்கே என்னென்ன வாங்கினாங்க எல்லாமே ஃபோனில் வச்சுருந்தார். அவர் ஃபோனை கைப்பற்றும் போது அந்த கையெழுத்து வந்து நாமக்கல் செந்தில் அட்வொகேட்டோட கையெழுத்து இருந்ததுனால அவரையும் இந்த வழக்கில் 120Bயில் சேர்த்துட்டாங்க. யார்? நாமக்கல் செந்தில். இந்த வழக்கு 2 எஃப்ஐஆர் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறேன் நான், பெண்டிங்கில் இருக்குது சின்னம்மா பேரில். அதனால தான் இவங்க பாரதிய ஜனதா பிஜேபி அட்ரா ராமா அட்ரா ராமான்னு அடிக்கிற பெல்ட்டிக்கெலாம் இவங்க பெல்ட்டி அடிக்கிறாங்க இவங்கனால. அதனால தான் அரசியல் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்கிறோம். அவங்கள பிஜேபியை மீறி இவங்களால பண்ண முடியும். இவங்க அம்மா கிடையாது. மோடியா லேடியான்னு கேட்டு அப்புறம் சொத்து குவிப்பு வழக்கில் வந்து கேஸே அம்மா கழுத்தை நெருக்கும்போது கூட மோடி காலில் போய் அம்மா விழலை. பாஜகவுடைய தலைவரில் ஒரு வாஜ்பாய் அவரை ஒத்த கால் செருப்பில் நடக்க விட்டு ஆட்சியை 13 மாதத்தில் கழுத்துட்டு வந்த பெண்மணி அம்மா எல்லாம் அம்மா மாதிரி குங்குமம் இட்டுக்கிறாங்க, அம்மா மாதிரி மேக்கப் பண்ணினா மட்டும் அம்மா ஆகிட முடியாது.
ஆட்சியே கவிழ்க்கக்கூடிய ஒரு
எப்படி ஒரு புரட்சி தலைவர், ஒரு அம்மா, ஒரு கலைஞர் தான். யாரும் கலைஞர் ஆக முடியாது, யாரும் அம்மா ஆக முடியாது, யாரும் அம்மா அம்மா தான். இதெல்லாம் சும்மா நான் தான் சொன்னேன், இதுக்கெல்லாம் பயந்துக்கின்னு தான் சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் வெண்மதி சொன்னது தான் கரெக்டு. ஆனால் வெண்மதி என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா வெளியில் வரமாட்றாங்க, கட்சி பண்ண மாட்டாங்கன்னா. ஆனால் வெண்மதி அம்மா வந்து இது போயஸ் கார்டனுக்கு வரத்துக்கு முன்னாடியே டி நகர் இல்லத்தில் இருக்கும்போது ஒரு ஆண்டுக்கு 1.5 ஆண்டுக்கு முன்னாடியே வெளில அனுப்பிச்சிட்டாங்க.
இப்போ சமீபத்துல வெளியேறியதாக பேட்டி கொடுக்கக்கூடிய வெண்மதி
அப்போ அது தவறு, முற்றிலும் தவறு. அது எனக்கு தெரியும். நான் இருக்கும்போதே அந்த அம்மா, நான் சின்னம்மாவோட இருக்கும்போதே அந்த அம்மாவை வெளியேற்றிட்டாங்க. அந்த அம்மாவோட நடவடிக்கை சரியில்லை. அம்மாவோட ஸ்டாஃபுக்கிட்ட இல்லை கள்ள தொடர்பில் இருந்த காரணத்தினால அம்மா வந்து அது சின்னம்மாவுக்கு தெரிஞ்சு உடனடியாக வெளியேற்றிட்டாங்க. அதனால் அவங்க குற்றச்சாட்டெல்லாம் நம்புறதுக்கெல்லாம் யாரும்
அப்ப இப்போ வந்து வெளியில என்ன காரணத்துக்காக
அது போய் இல்லை அப்பயே வெளியில் ஏற்றிட்டாங்க, கிட்டே சேர்க்கறதில்ல, அந்த வீட்டிலே சேர்க்கறதில்ல.
வெண்மதி இப்போ வந்து பேட்டி கொடுப்பதற்கு என்ன காரணம்?
சும்மா இப்போ எடப்பாடி கிட்டே எங்கேயோ பார்கெனிங் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இப்போ வெளில வந்த மாதிரி காமிக்கிறாங்களே தவிர, அந்த அம்மா வந்து அம்மாவுக்கு சின்னம்மா நம்பி இருந்த ஒருத்தர்கிட்ட நெருக்கமாக இருந்த காரணத்தினால அந்த அம்மாவை வெளியேற்றிட்டாங்கிறது எனக்கு தெரியும். நான் அங்கே இருந்த காரணத்தினால நான் சொல்கிறேன் அம்மாட்ட. அதனால் இந்த அம்மாவோட கேரக்டர் சரியில்லாத காரணத்தினால அந்த வெண்மதியை சின்னம்மா வந்து வெளில அப்புறப்படுத்திட்டாங்க. அதனால் இப்போ அந்த அம்மா சொல்கிற குற்றச்சாட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, சின்னம்மா வந்து அவங்களுடைய லகான் வந்து முழுக்க முழுக்க அமலாக்கத்துறைக்கிட்டே வருமான வரித்துறைக்கிட்டே மோடிக்கிட்டே இருக்கிறதுனால எடப்பாடி போய் அங்கே போய் உக்காந்து இந்த அம்மா வெளியில் எப்பப்பெல்லாம் வேகமாக வேகம் எடுக்கிறாங்களோ அப்பப்பெல்லாம் பிரேக் அடித்து இந்த அம்மாவை திரும்ப மீண்டும் வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாரு.
அப்ப இந்த சசிகலா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி தான் வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்காரு. இவங்க வந்து
தொடர்ந்து தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காரு. தொடர்ந்து இந்த அம்மாவில் அந்த அம்மா வந்து டிடிவி அவங்க பிஜேபி டிடிவிக்கு சாரோட கூட பேச்சுவார்த்தை அனுப்புகிறாங்க, அண்ணாமலை அனுப்புகிறாங்க, பிஎல் சந்தோஷம் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் இந்த அம்மாவை வந்து இது வரைக்கும் ஒரு மனுஷியாக கூட கருத்தில் அவங்க பிஜேபி.
ஆனா செங்கோட்டையன் பின்னணியில சசிகலா தான் இருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்க. செங்கோட்டையன் வெளியில வந்து பேசும்போது அதிமுகவே ஒடிய போறது, எடப்பாடியார் கையை விட்டு நழுவ போறது அப்படிங்கிற பேச்சுக்கள் அடிபட்டது.
ஒரே ஒரு விஷயங்க, செங்கோட்டையனை நம்பி யாருமே வரமாட்டாங்கன்னு நம்ம பல முறை இந்த ஊடகத்தில் சொல்லிட்டோங்க. இப்போ யாருன்னா வந்தாங்களா? நேற்று CV Shanmugam என்ன பேசியிருக்காரு பார்த்தீங்களா?
துரோகிகள், வெளியேறிய துரோகிகளுக்கு அதிமுகவுல
காலை எட்டு வச்சு பார்ட்டி ஆஃபீஸில் காலை எட்டு வச்சுட்டு போன துரோகிகளை சேர்க்க மாட்டோம். அப்புறம் செங்கோட்டை அண்ணன் போய் நாங்கள் 6 பேர் போய் பேசணும் சேலத்தில், CV Shanmugam தான் இருந்தார், அவரும் தான் எல்லாரும் ஒன்று சேரணும்னு சொன்னார்னா எது உண்மை எது பொய்? ஒருமையில் பேசினார். ஒரு முன்னாள் முதலமைச்சர் 3 முறை முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. அவர் மந்திரி சபையில் இவர் இடம் பெற்றிருக்கிறார் 3 முறையும். அப்படி இருக்கும்போது ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை ஒருமையில் அவன் இவன் ஏகத்தாளமாக பேசினார். இதுலேருந்து என்ன தெரியுது?
வெளியேறியவங்கள உள்ள எடுக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக தலைமை உறுதியாக இருக்கிறது.
அவ்வளோதான், புரியுதுங்களா? இவ்வளோதான். இப்போ இந்த 6 பேருமே பல்ட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் போய் பேசாத மாதிரி இப்போ அறிக்கை கொடுக்குறாங்க, பேசாத மாதிரி அவங்கள தக்க வைத்துக் கொள்வதில் செங்கோட்டையனை பலி கொடுத்துட்டாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அண்ணன் செங்கோட்டையன்
செங்கோட்டையன் வந்து அப்ப நம்பி படுகுழியில விழுந்து விட்டார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அவர் அங்கேயே இருந்திருந்தா கூட செங்கோட்டையனுக்கு சீட்டு கிடச்சிருக்காது. எங்கே அதிமுக இருந்திருந்தா கூட இந்த வாட்டி அவருக்கு சீட்டு கொடுக்குற ஐடியா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இல்லை.
அதிமுக இருந்திருந்தா கூட
இதை உணர்ந்து தான் அவர் டெல்லிக்கு ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, இங்கே ஓடுறாரு, அங்கே. அதாவது ஒரே ஒரு விஷயம், நம்ம கட்சிக்குள்ளே பிரச்சனைனா நம்ம கட்சிக்குள்ளே தான் பேசணும். நீ டெல்லியை எதுக்கு எஜமானராக்கி அங்கே போய் நிர்மலா சீதாராமனை எதுக்கு பார்க்கணும்? அந்த இவ்வளோ பிரச்சனை நிர்மலா சீதாராமன் சென்னைக்கு வந்து மூப்பனார் நினைவு நாளில் கலந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இந்த பிரச்சனை உருவாக்குறாரு. அவங்க சொல்கிற மாதிரி எதுக்கு பல்ட்டி அடிக்கிறாரு? அடிராமா அட்ராராமான்னு பல்ட்டி எதுக்கு அடிக்கிறாரு செங்கோட்டையன்? ஒருபோதும் தன்னை ஆளு நம்ம கட்சி விவகாரத்தை வந்து இன்னொரு கட்சியில் இருக்கிறவங்க வந்து சமரசம் பண்ணியோ பஞ்சாயத்து பண்ணியோ தீர்த்து வைக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்.
இப்போ நீங்க சொன்னீங்க கோபிசெட்டிப்பாளையத்திலேயே அவருக்கு சீட் கிடைக்காது அப்படிங்கிற கருத்துக்களை முன் வச்சீங்க. ஏன்னா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடிய காலம் பயணிக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதி, செல்வாக்கு வேற, இன்ஃபுளுயன்ஸ் வேற லோக்கல்ல இருப்பதாக சொல்லப்படுது.
அந்த சமுதாயத்தில் அவர் மூத்த முன்னோடி, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தூண் கூட சொல்லலாம். அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அண்ணன் செங்கோட்டையன் ஒரு கோழை. அண்ணன் செங்கோட்டையன் 3 முறை சொல்கிற கோழை, அவர் பெரிய கோழை, செலவழிக்க மாட்டார். தப்போ ரைட்டோ எடப்பாடி அண்ணன் வந்து செலவழிக்கிறாரு. ஒரு மாம்பழம் எடுத்துக்கொண்டால் ஒரு பகுதியை அவர் எடுத்துக்கொண்டு 100 சதையை இருக்கிற 100 சதையை வந்து தொண்டர்களுக்கும் கீழே இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவருக்கும் சப்ளை சர்வீஸ் கொடுக்குறாரு. இவர் எதுவுமே கொடுக்காம இவர் பாட்டு பண்ண வீட்டில் போய் இருந்துட்டு திடீர்னு வந்து இப்போ வந்து நான் அதிமுக கிளைம் பண்ணுவேன் என்ற ஒன்றிணைக்கணும்னா நான் என்ன காரணம்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது ஏன்பா நீ இதை சொல்லலை? பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கும்போது இந்த ஏன் வலியுறுத்தலை? ஏன் பொதுக்குழு செயற்குழுவில் வலியுறுத்தலை? ஏன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்த்து நீ கண்டெஸ்ட் பண்ணல? பொதுக்குழு செயற்குழுவில் நீ வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் அடுத்து நடந்ததில்ல, அந்த கூட்டத்திலேயாவது உன்னுடைய கருத்தை வெளிப்பட்டிருக்கணும்ல இல்லையா? நமக்கு பலம் போதாது, பலம் பொருந்திய ஒன்று ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க வேண்டும், அதுக்கு அண்ணன் எடப்பாடியார் இசைவு தெரிவிக்க வேண்டும், இதுக்கு வந்து செயற்குழு பொதுக்குழு ஒப்புதல் வழங்க வேண்டும், நீ அங்கேயே முன்மொழிஞ்சிருக்கலாமே.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பின்னணியில சசிகலா இருப்பதாகத்தான் செய்தியெல்லாம் வந்துகிட்டு இருந்தது. ஆனா இந்த பத்மாவதி சுகர் ஃபேக்டரி விவகாரத்துல சசிகலாவுடைய பேரை அங்கு சேர்க்கப்பட்ட பிறகு சசிகலா பின்வாங்கி விட்டாங்க, செங்கோட்டையன் வந்து நடுத்தெருவில் விடப்பட்டார் அப்படின்னு பார்க்கலாமா?
ஒரே ஒரு விஷயங்க, அண்ணன் செங்கோட்டையன் இந்த அம்மா திருச்செந்தூர் வில்லார் அவங்க கணவரோட குலதெய்வம் வீடு இருக்குது தஞ்சாவூருக்கு அருகில் கும்பகோணத்துக்கிட்ட. அங்கே இருந்து இவங்க வந்து வேல் யாத்திரை பண்ணாங்க குலதெய்வத்தை கும்பிட்டு இங்கேருந்து திருச்செந்தூருக்கு. அப்பயே அண்ணன் செங்கோட்டையன் இந்த அம்மாவை பார்க்கறதுக்கு வரேன்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணார். அம்மா கிட்ட நான் ஃபோன் கொடுக்கும்போது அம்மா எதுக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்றேன், நம்ம தான் அங்கே போக போகிறோமோ வந்து பார்த்துக்கலாம், முதல்ல கோயிலுக்கு வா, நீ எதுக்கு அவங்களெல்லாம் விட்டுட்டு நீ பின்னாடி போக போறியா? கஷ்ட காலத்தில் என் கூட இருந்த நான் உன்னை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கி அழகாக பார்க்கணும்னு நினைக்கிறேன், நீ எதுக்கு இப்போ அவங்களெல்லாம் இட்டு வந்து முன்னாடி விட்ற அப்படின்னு என்னை கண்டிச்சாங்க. செங்கோட்டையன் மட்டும் வரேன்னு சொல்ல, எம்சி சம்பத்து, ராஜேந்திர பாலாஜி, அப்புறம் ராதாகிருஷ்ணன், உடுமலைப்பேட்டை ராதாகிருஷ்ணன், இவங்கெல்லாம் தான் பேசுனாங்க. இல்லை யாரும் மறுக்க முடியாது, இல்லை மறுக்க முடியாத உண்மை தானே. எல்லாரும் வரத்துக்கு தான் இருந்தாங்க. இந்த அம்மாவே கெடுத்துட்டாங்க. வந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாரும் வராதிங்க. அப்புறம் இவர் நம்ம திமுகவுக்கு போனார் இல்லையா, ஒரு புரட்சி தலைவர் காலத்துலேருந்து இருந்தவர். அவங்க இதில் சமுதாயத்தில் பச்சைலாம் கொத்தக்கூடாதுன்னு. அன்வர் ராஜா முன்னாள் எம்பி முன்னாள் அமைச்சர், அவரே பச்சை அதிமுக அவங்க சமுதாயத்தில் பச்சை கொத்தக்கூடாதுங்க அப்படி ஒரு தீர்மானம். 3 வாட்டி அம்மா கூட சின்னம்மா கூட உட்கார வச்சிருக்கிறேன் நைட்டில். நீங்கள் ஏன் அவசரப்படுறீங்கன்னாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் ராஜா, ஓபிஎஸ் அவங்க வந்து பார்த்தாரு, திருச்செந்தூருக்கே வந்து பார்த்தாரு, அவங்களையும் அதான் சொன்னாங்க. அண்ணன் பொன்னையனும் வரேன்னாரு அம்மாவை பார்க்க. எல்லாருக்கும் அம்மாட்ட செல்லு வச்சுக்க மாட்டாங்க அந்த நம்பர். எல்லாரும் என்னுடைய லைனில் வந்தாங்க. அன்றைக்கி பொன்னையன் வந்ததை வரேன்னா யாரையுமே இவங்க வந்து அரவணைக்கலை சின்னம்மா. இப்போ கண் கட்டப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணி எல்லாம் ஒன்றிணம், எல்லாம் அந்த வார்த்தை சேம் டைலாக் சொல்கிறேன். ஒன்றிணைவுனா யார் தலைமையில் ஒன்றிணையணும்? அதையும் சொல்ல மாட்டீங்க. எடப்பாடி தலைமையில் ஒன்றிணைவுன்னு சொல்லுங்கள், இல்லை ஓபிஎஸ் தலைமையில் ஒன்றிணைவுன்னு சொல்லுங்கள், இல்லை அண்ணன் செங்கோட்டையன் தலைமையில் ஒன்றிணைவுன்னு எதையாவது ஒன்று சொல்லுங்களேன். எதுவுமே சொல்கிறதுல வந்து ஒரு மைக் வச்சோன்னு ஒரு மைக்கில் ஒரு பேட்டியை கொடுத்துட்டு திரும்ப போய் பார்த்துக்கிறது வீட்டில். திவாகர் அண்ணனே வெறுத்து போயிட்டார். இப்போ திவாகர் அண்ணன் வந்து கிட்டத்தட்ட அவர் 6-7 மாதமாக வந்து போயஸ் கார்டனில் இருந்தார். அவர் தம்பி, சின்னம்மாவோட தம்பி, அவரே திட்டிட்டு போகிறார். இப்போது மன்னார்குடியில் போய் ஒரு குரூப் அவரை போய் நேற்று பார்த்தாங்க. பார்த்தோன்னே என்ன சொல்கிறாரு, ஆனால் இந்த அம்மா யார் சொல்கிறது கேட்குதுன்னே தெரியலப்பா, நாமளே அவர் சொந்த தம்பி ரத்தத்தின் ரத்தம் சொல்கிறதே கேட்கறதில்ல. ஏதாவது வெளியே எடுத்தால் தானே, அதாவது ஒன்றே டிராஃபிக்காக இருக்குது. அது உள்ளே போன பணம் உள்ளே போனது தான், உள்ளே வந்த சொத்து சொத்து உள்ளே போனது தான். அதை எடுத்து இப்போ செலவழிச்சா தானே. செங்கோட்டையன் 10 பைசா இல்லை, செலவழிக்கிறதுக்கு முடியாது. நீ செங்கோட்டையனுக்கு ஃபீட் பண்ணணும் இல்லை, பணம் கொடுக்கணும் இல்லை, அது 20 25 MLA உடச்சிட்டு வா, மாட்டு செலவை உடச்சிட்டு வா, பொதுக்குழு உடச்சிட்டு வா, நம்மளும் அவனான்னு பார்த்தலாம் அப்படின்ற ஒரு தைரியம் கூட ஊட்ட மாட்டேறிய. சினிமாட்டவருக்கு நிறைய ப்ளஸ் இருந்தால் கூட ஒரு மைனஸை சொல்கிறேன், மிகப்பெரிய மைனஸ். இவங்க ஒரு ரூபா கூட கட்சி கோசம் செலவு பண்ண மாட்டாங்க. கொடுத்தா வாங்கிப்பாங்க. அது 750 கோடி எடப்பாடி கொடுக்கும்போது எப்படி வாங்கிக்கிறாங்களோ அதே மாதிரி கொடுக்கும்போதெல்லாம் இவங்க வாங்கிப்பாங்க. வாங்கியிருந்தானே அவனுக்கு கிரையம் பண்ணி விற்றுட்டாங்கங்க. ஓபிஎஸ் கொடுக்கும்போது ஒரு லேண்டு வாங்குறோன்னா லீஸுக்கு கொடுப்பாங்க. அவன் திருப்பி எப்போ கேட்டாலும் கொடுத்தாரு 3 முறை. இவர்கிட்ட கிரையம் பண்ணி அன்றைக்கி 750 ரூபா மொத்தமாக விற்றுட்டாங்க கட்சியை. யார்கிட்ட? அதுதான் எடப்பாடி கேட்குறான், என்கிட்ட விற்ற கட்சி இன்றைக்கி ரேட்டு தாச்சா போது, இன்றைக்கி வேல்யூ கூடிச்சு, இப்போ திரும்ப அந்த சொத்தை கொடுறான்னு எப்படா கேட்க முடியும்னு கேட்குறான். சின்னமாக பார்த்து, நீ என்னடா சும்மாவா குத்திங்க, பணம் வாங்கியிருந்தானே குத்திங்க, கையில் அவுட்டர் இடத்துல விற்றுட்டீங்க இந்த இயக்கத்தை, இப்போ எதுக்கு நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்கன்னு கேட்குறாப்புல. அது ஏதோ ஓரமாக இருந்தீங்கன்னா நீங்கள் அம்மா சொல்கிற மாதிரி எனக்கு அம்மாவுக்கு எப்படி பின்னாடி இருந்தீங்களோ அதே மாதிரி எனக்கு பின்னாடி இருங்க, உங்களுக்கு அரசியலில் எந்த வாழ்வும் கிடையாது, என் பின்னாடி இருங்க அப்படின்னு தூது போனவங்கட்டலாம் சொன்ன எடப்பாடி அந்த வார்த்தை தான் சொல்கிறார். ஜானகி அம்மா இணைஞ்சும் போது அம்மா அமைதியாக தானே இருந்தாங்க, அதே மாதிரி நீங்களாம் இணைங்க, அமைதியாக இருங்க.
இல்ல, எடப்பாடியார் வந்து கட்சியில இணையுங்க, ஆனா அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரா?
சொல்லியிருக்கார். ஒரு பிஆர்ஓ போய் பேசினார், அவங்க கணவரோட பிஆர்ஓ ஒரு நல்ல பேர் எழில், அதாவது அந்த வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. எனக்கு பின்னாடி இருங்க, முன்னாடிக்கு உங்களுக்கு வேலை இல்லை, ஸ்க்ரீன் பிளே தான் நீங்கள் அன்றைக்கி அம்மாவுக்கு எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி இருங்கன்ற வார்த்தை சொன்னது இவங்களால டைஜஸ்ட் பண்ண முடியும்.
பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கங்க.